சூப்பர் ஸ்டார் நடிச்சா கூட ஒரு 10 நாள் வேணுங்க 100 கோடியை தொடர்ந்து. இரண்டே நாட்கள், தீபாவளிக்கு முன்னாடி நாள், 2 நாள்ல 469 கோடி ரூபாய் தமிழக டாஸ்மாக் வருமானம். இதுல உங்களுக்கு தெரியும், போன வருஷம் 44,000 கோடி ரூபாய் வருமானம். எதுக்குங்க திமுக காரன் டாஸ்மாக் நடத்துறாரு? கரெக்டா பதில் சொல்லுங்க தலைவா, நீங்க சொல்லுங்க. கடை வேண்டாம், பட் எதுக்கு நடத்துறா தலைவா? திமுகவுடைய வட்ட செயலாளருக்கு கமிஷன் கொடுக்க, டாஸ்மாக் பக்கத்துல இருக்கிற பார்ல இன்னொரு திமுக காரன் முட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறக்க, ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, டிஆர் பாலு அவருடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, இதுக்கு மட்டும்தாங்க டாஸ்மாக் இருக்கு. ஏழை மக்களுக்காகவோ தமிழக அரசுடைய வருமானத்திற்காகவோ நமக்கு டாஸ்மாக் இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே டாஸ்மாக் இருப்பது இவர்கள் சம்பாதிக்கவும் திமுகவுடைய வட்டச்செயலாளர் சம்பாதிக்க மட்டும்தான் டாஸ்மாக். அதனால்தான் தமிழகத்துல திமுக கார வந்த பிறகு 31 மாசத்துல, நேத்து பாத்தீங்க தருமபுரியில பாத்தீங்களா, ஒரு விவசாயினுடைய வீட்டுல யாரோ உட்கார்ந்து மது அருந்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயி சரவணன் சொல்றாங்க, அண்ணே தோட்டத்துல வந்து மது சாப்பிடக்கூடாது. நேத்து நடந்தது. வெட்டி விவசாயியை தோட்டத்திலே கொண்டிருக்கிறாங்க. எதுக்கு? அவருடைய விவசாய நிலத்திலே மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக. 4 மாதத்திற்கு முன்பு பல்லடத்துல, கொங்கு பகுதியில பல்லடத்துல இதே மாதிரி விவசாய தோட்டத்திலே மது அருந்திய பொழுது மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக ஒரு குடும்பத்துல 4 பேரை வெட்டி கொண்டிருக்கிறார். எனக்கு டாஸ்மாக்கை போகும் வரை அது ஒரு பெரிய அரக்கனாக மாறிக்கொண்டிருக்கிறது. பெண்களுடைய தாலியை பருத்திக் கொண்டிருக்கிறது. விவசாய பெருமக்களுடைய உயிரை காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் வேண்டாங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை அதுக்கு குடிக்கிறவங்களை நாங்க குடிக்காதீங்கன்னு சொல்ல போறது, அது உங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. நாங்க என்ன சொல்ல போறோம்னா, கள்ளுக்கடையை திறந்து வச்சிடறோம், அது உடம்புக்கு எதுவும் கெடுதல் இல்ல, உடலுக்கு எதுவும் பண்ணாது. கள்ளுக்கடை பனைமர தென்னை மரத்தை திறந்து வச்சிடறோம், அரசுக்கு வருமானமும் வரட்டும், விவசாயிகளுக்கு வருமானம் வரட்டும், நம்முடைய சகோதரர் யாரு குடிக்கிறாரு சொல்றாரோ அவரும் குடிக்கட்டும், எந்த பிரச்சனை. ஏன்னா சர்வதிகார நாடு இல்லை, குடிக்காதீங்க கத்தியை வச்சு யாரையும் மிரட்ட முடியாது. ஆனா எங்களுடைய இலக்கு என்னன்னா, டாஸ்மாக்ல குடிக்காதீங்க என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கு. அது சாராயங்கள், ஸ்பிரிட், அதை குடிச்ச உயிரெல்லாம் வாழ முடியாது. டிஆர் பாலு ஜெகத்ரட்சன் கம்பெனியில என்ன கலக்கிறான்னு யாருக்கு தெரியாது. அதை வாங்கி அந்த குவார்டர் பாட்டில குடிச்சா நம்ம சாவறது மட்டும்தான் நிச்சயம். இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சமீபத்துல தமிழகத்தினுடைய ஆளுநர்கிட்ட வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். ஐயா ஆளுநர்கிட்டே போய் சொன்னோம், கள்ளுக்கடையை திறப்போம். ஐயா கள்ளுக்கடையை திறந்துட்டோம்னா 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும். டாஸ்மாக்ல 44,000 கோடி தான் வருமானம். நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கிற 350 பக்கம் அதை படிச்சு பாருங்க. 1 லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு தமிழகத்திலே கள்ளுக்கடைகளை திறந்தால் 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று ஆளுநருக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். அதை முதலமைச்சர் வாங்கி படிச்சு பார்த்தா போதும். ஆனா முதலமைச்சர் ஏன் கள்ளுக்கடையை திறக்காம இருக்காரு? எதற்கு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காருன்னா, டிஆர் பாலு ஒரு பக்கம், ஜெகத் ரட்சகன் ஒரு பக்கம், வட்டச்செயலர் ஒரு பக்கம், முட்டை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிற ஒரு பக்கம், பார் நடத்துற ஒரு பக்கம், எப்படி ஒரு டாஸ்மாக்கை மூடுவாங்க? இதெல்லாம் கூட தமிழக அரசியலை நாம் செய்ய வேண்டும். குடிகார மாநிலமாக, கடங்கார மாநிலமாக பெருமை வாய்ந்த நம்முடைய தமிழ் சகோதர சொந்தத்தை, சகோதரிகள் சொந்தத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் உடைப்போங்க ஐயா. 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பெரும் வாய்ப்பு. மோடி ஐயா ஆட்சியில் உட்கார வைக்கிறோம். 2026 தமிழகத்திலே அரசியல் மாற்றத்திற்கு அப்பவே அஸ்திவாரம் போட்டுறோம். மோடி ஐயா அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். அதில் 39க்கு 39 எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம்.